ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் ஒன்று, இன்றைக்கி காலையில் 4:30க்கெலாம் முழிப்பு வந்துச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் ஏர்லியராக தூங்கினதுனால காலைல எழுந்து என்னடா சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி சாப்பாடே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு தான் செய்ய போகிறேன். காலைல ஏன் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலை அப்படின்னா, நைட்டும் வந்து இட்லி அந்த மாதிரி தான் சாப்பிட்டோம். இப்போ காலையிலுமே நான் நைட்டு பண்ண இட்லியும் கொஞ்சம் ஒரு 4-5 மீந்துடுச்சு. ஆக்சுவலி அதை யூஸ் பண்ணுவேன் கண்டிப்பாக. இட்லி உப்புமாவாவது பண்ணி சாப்பிடுவோன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம், சாப்பாடே செஞ்சிடணும். ஏன் அப்படின்னா பசங்க கூட அப்போ தான் நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நான் இல்லை அப்படின்னா 3 டைமும் நான் வந்து குக் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா பசங்களை நான் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியல. இந்த டைம் தான் அவங்க வந்து பேசுகிற டைமா, ஸோ அவங்க கூட உட்காந்து நான் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் சில வார்த்தைகள்லாம் புதுசு புதுசாக பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறத கேட்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ நான் சொல்லிக் கொடுத்தா அவங்க வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணி பேசுகிறாங்க டக்குன்னு. நான் அதனால் வந்து அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறேன்றதை போகிற போகிற வீடியோலலாம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் என்ன சமைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் பாருங்கள், முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி, ஆனியன், இது வந்து சாம்பாருக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து சாம்பார் வச்சுட்டு தான் ரசம் வைக்கலாமா அப்படின்னு முடிவு பண்ணணும், ரசம் வைக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பசங்க எழுந்திரிச்சாங்க அப்படின்னா பால் வேணும், அதனால் நான் பால் காய வச்சு வச்சுருக்கேன். சாப்பாடு இப்போ தான் ஊற வச்சு இந்த குக்கரில் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பருப்பு வந்து விசில் வந்துடுச்சு. இந்த குக்கரில் பருப்பு வந்து விசில் வந்துடுச்சு. ஸோ பருப்பும் ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து காய்கறியும் கட் பண்ணி வச்சிட்டேன். கெட்டிலில் தண்ணி ஊற்றி அதையும் சூடு பண்ணி வச்சிட்டேன். ஆக்சுவலி காலைல எழுந்த உடனே தண்ணி வேணுன்றனால இதையும் சூடு பண்ணி வச்சுட்டேன். ஸோ சிங்க்லேயும் அதுவும் பாத்திரம்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் படுப்பேன் எப்போவுமே. பட் நான் இங்கே இருக்க பாத்திரம் வந்து இப்போ நான் வந்து காலைல க்ளீன் பண்ணது, சிங்க்கும் clean. So I am going to cook now. வாங்க என்ன சமைக்கிறேன் எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி இப்படி தான் இருக்கும் காலைல எழுந்தோடனே வீடு இப்படி தான் இருக்கும். என் பசங்க வந்த உடனே ஒரு கலவர பூமி ஆகிடும் ஹால் ஃபுல்லாக. பசங்க எழுந்து வந்தாங்கன்னா காமிக்கிறேன். ஆக்சுவலி இப்போது வச்சுருக்க லைட்டிங் வந்து சூப்பராக இருக்குது இந்த வீடியோவுக்கு. நான் வந்து இப்போ ஒரு ட்ரைபேட் வந்து புதுசாக வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி முன்னாடி வச்சிருந்த ட்ரைபேட் வந்து பெருசாக நல்லா இல்லை. ஆக்சுவலி ரொம்ப ஹைட்டாக இருக்கும், எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணவும் அது கஷ்டமாக இருந்துச்சு. நான் குக் பண்ணுறதை காமிக்க முடியாத மாதிரி இருந்துச்சு.
ஸோ இனிமேட்டுக்கு பார்க்கலாம், ஏதாவது புதுசாக கொஞ்சம் ட்ரை பண்ணி புதுசாக உங்களுக்கு காமிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், என்னோடய சமையலை கொஞ்சம் மாற்றணும்னு பண்ணியிருக்கேன். ஓகே, நான் போய் குக் பண்ணுறேன். இப்போ மார்னிங் வந்து டைம் வந்து 7 o'clock ஆகுது. பசங்க எழுந்து வரதுக்குள்ளே நான் அந்த சாம்பார் வச்சிடணும். வைக்கிறேன்னா இல்லையான்னு அப்புறம் பார்க்கலாம். அதுக்குள்ளே விழுந்துட்டாங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சமைக்கிறது கஷ்டமாயிடும். நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். சாம்பார் வச்சுட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஏய், ரசம் வைக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். பசங்களுக்காக கொஞ்சம் ரசம் வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த பவுலில் வந்து ரசம் வைக்கலான்னு பார்க்குறேன். பார்க்கலாம். நானும் இந்த உருட்டுற சவுண்டில் பசங்க ஏஞ்சி வெளில வருவாங்கன்னு பார்க்குறேன். நல்லா தூங்குறாங்க. பார்க்கலாம். நான் வந்து குக்கிங்க்கு எப்போவுமே இந்த சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ தான் இதில் ஊற்றுனேன். ஆக்சுவலி என்ன காலி, இதில் கொஞ்சோண்டு தான் எண்ணெய் வந்துச்சா. இப்போ இதை யூஸ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை வந்து இதிலே வச்சு கவுத்து விட்ருவோம். ஏன்னா இதில் ஆயில் வந்து அடியில் கொஞ்சம் இருக்கும்ல, ஃபுல்லாக வந்து வடிகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியெல்லாம் சிக்கனமாக இருக்கேன் பாருங்கள்.
எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் தக்காளி வணக்கிட்டு அப்புறமேட்டுக்கு நான் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருந்த முள்ளங்கியும் போட்டு வதக்க வேண்டியது தான். மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னோடய சாம்பார் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நான் சாம்பார் தூள் கூட போட மாட்டேன், ஜஸ்ட்டு மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவேன். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை வேறு ஆட் பண்ணால் இன்னும் ஸ்பைஸி ஆகிடும் இல்லையா, பசங்க சாப்பிட முடியாதுல்ல. அதனால் நான் வந்து மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவேன். அப்படியே லைட்டாக தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இன்னொன்று சாம்பாரும் நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன், அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மிளகாத்தூள் நல்லாவே இருக்காது ஆக்சுவலி.
நம்ம ஊரில் இந்த கருவேப்பிலை வந்து காடு கண்ட மேனிக்கெல்லாம் இருக்கும் கிராமத்துலலாம். இங்கே இந்த கருவேப்பிலையோட வேல்யூ எவ்வளோ பெருசுன்னு இங்கே தெரியும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக ஒரு 10 ஸ்டெம் தான் இருக்கும். அதுவே $1 $2 வரும். அதனால் இதெல்லாம் தங்க மாதிரி அப்படியே எண்ணி எண்ணி தான் போட்டுக்கணும் சமையலில், அப்படி தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது.
சைடில் வந்துட்டு ரசம் தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே புளி ஊற வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் பருப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கிறேன். நான் வந்து பாட்டிலில் எண்ணெய் வடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டு ட்ராப் வரையும் வடிப்பேன் எப்போவுமே. அங்கே பாருங்கள், பாட்டிலை கவுத்து வச்சிட்டேன். அப்புறம் வந்து சாம்பார் வந்து காய் கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு புளி தண்ணியும் ஊற்றிட்டேன். இங்கே வந்து ரசத்துக்கு சீரகம், மிளகு, பூண்டெல்லாம் தட்டிகிட்ருக்கேன். பசங்க எழுந்துருவாங்க இல்லையா, அதனால் பாலும் காய வச்சேன்ல, லைட்டாக சூடு பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து ரசத்தை தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு சீரகம், மிளகு எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டேன். கரைச்சி வச்சுருந்த எல்லாத்தையும் அது கூட ஆட் பண்ணி ரசத்தை வந்து லைட்டாக ஒரு கொதி வந்ததும் இறக்கிட வேண்டியது தான். ரசமும் ரெடி, ஸோ சாம்பாரும் ரெடி. அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை லைட்டாக கிள்ளி போட்டுட்டு இதை வந்து ஆஃப் பண்ணிக்கிட வேண்டியது தான்.
No, no, no.
என் வீட்டில் இந்த பேஸ்கெட் எனக்கு பாத்திரம் விளக்க யூஸ் ஆகுதோ இல்லையோ, பசங்க விளையாட நல்லா யூஸ் ஆகுது. ஆக்சுவலி இதை பாத்திரம் விளக்கிட்டே யூஸ் பண்ணலான் தான் வாங்கிட்டு வந்தேன். இவங்க பண்ணுற ராவடியை பாருங்க ரெண்டு பேரும்.
No,
என்னம்மா நீ கை, ஏ ஆதி எதுக்குடா அடிக்கிற? இல்லை நோ நோ நோ, அடிக்கூடாது, பாவம் தானே அக்கா. நீ விளையாடுற மாதிரி தான் அவளும் விளையாடுவா. சிரிப்பை பார்த்தீங்களா ஆதினிக்கு சப்போர்ட்டு.
no.
கையேடா ஆதி. என்ன ஆதி சொல்கிற?
No, no.
நீ கையெடுமா, அவனும் வைக்கிட்டும் விளையாடட்டும்.
Puchi, puchi.
பூச்சி எங்கே இருக்கு? பூச்சி.
Ah, ah.
ஆதி ஆதி சண்டே
Bye.
பாய். சரி ஹாய் சொல்லு, Hi சொல்லுமா, ஹாய்.
Bye.
நீ சொல்ல ஆதினி, பாப்பா சொல்ல மாட்டியா? சரி பாப்பாவுக்கு மொட்டை போட்டுடலாமா?
Coco, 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 coco,
பாப்பாவுக்கு மொட்டை போடலாமா? மொட்டை போட்டுடலாமா பாப்பாவுக்கு? ஆ போடலாமா சொல்லு.
coco.
ஏன் நோண்ணா? ஆதி உனக்கு மொட்டை போடலாமா? ஆதி ஆதி உனக்கு மொட்டை போட்டுடலாமா?
No, no, no.
என்ன நோ நோ சொல்லு. தம்பிக்கு மொட்டை அடிச்சிடலாமா? ஆதி உனக்கு முடி வெட்டிடலாமா பாப்பாக்கு? ஆ ஆ இப்போ ஆதி பாரு ஸ்டண்ட்லாம் காட்டுவான் இப்போ தான்.
Mama, mama.
பாப்பா ஆமாம் என்ன சரி ஓகேவா? இங்கே ஒருத்தன் எதில் உட்காந்துருக்கான்னு பாருங்களேன். இப்போ நான்லாம் என்ன பண்ணலாம், இந்த பையனை கூட்டு போயிட்டு தங்கம் தங்கம் உங்களுக்கு தங்கம் வேணுமா? தங்கம் சொல்லு, தங்கம் வேணுமா? இந்த தங்கத்தை வித்துடலாமா? இந்த தங்கத்தை வாங்க முடியாத தங்கம்டி, தங்கம் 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 வேணுமா? தங்கம். ஏ சாமி ஆமாடா.
தங்கம், இது வாங்க முடியாத தங்கம். இல்லை தங்கம், ஸ்பூன் கிழிச்சிருமா வாயில. ஓகே வா, என்ன வைக்கலாம் அப்படி. பாப்பா அம்மாவுக்கு என்ன வச்சுடுவியா? ஆ ம் டோரு லாக் ஆயிடுது. அப்பா வந்து வேலை பார்க்குறாங்க. ஆதிரனுக்கு உள்ளே போகணுமா? அப்பா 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 சொல்லி ஏலம் போடுறாரு. உள்ளே போகக்கூடாது, லாக் போட்டு வச்சுருக்கேன். வேலை பார்த்துட்ருக்காங்கல்ல, டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு. இருமா, என்ன வச்சுட்டு தான் செய்யணும்.
Bye bye.
இறங்கி உட்காரு பாப்பா. ஆதினி, நீ இறங்கி உட்காருமா. அப்பாடா, வா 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 வா. பாப்பாவுக்கு ஆக்சுவலி எப்படி சொல்கிறது, ரொம்ப கேப் கேப்பாக இருக்கும் முடி. ஆக்சுவலி இவளுக்கு ஹேர் கட் பண்ணலாம்னு தோணுது. ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது போல இவளுக்கு. சும்மா சும்மா shoe. Aadhi don't shout, Aadhi don't ஷவுட்மா. ரொம்ப கேப்பாக இருக்குது முடி. ஸோ அப்பப்போ கட் பண்ணி விடணும் போல் இவளுக்கு. இவளுக்கு வந்து காது உள்ள ஹேர் போகிறதுனால ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது போல். ஆக்சுவலி எனக்கெலாம் வந்து ரொம்பவே கேர்லி ஹேர், பாப்பாவுக்கு வந்து ஸ்ட்ரைட்டன் ஹேர். இவ முடி நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஆக்சுவலி நான் இவளுக்கு இப்படி தான் முடி வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த முடியை சிக்கெடுக்க ரொம்ப கஷ்டம், தலை சீவ கஷ்டம். கேர்லி ஹேர் இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்பவே கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஆதினி வந்து அவங்க அப்பாவுக்கு நல்லா எண்ணெய் வச்சுடுவோம். இந்த மாதிரி டைமில் நான் இவளுக்கு எண்ணெய் வச்சுட்டேன்னா எண்ணெய் எடுத்து போய் அவங்க அப்பாவுக்கு வச்சுட்டு வருவோம். போதும் தங்கம், போதும் தங்கம், போதுமா, கையில் இருக்கு பாரு, இங்கே பாரு. Okay, got it?
Okay. Good.
Okay கூடாதி, அக்காவுக்கு தலை சீவிடலாம்.
Okay. Thank you.
தேங்க்யூவா? Okay baby,
Okay, baby.
Okay baby. நம்ம என்ன சொல்கிறோனோ அப்படியே இந்த கிளிப்புள்ள சொல்லும். இல்லை தங்கம்,
Gana, Gana,
தங்கம்,
Ko,
வைரம்,
Ayam,
அப்புறம் என்ன சொல்லணும் தம்பிய? தங்கம், வைரம் சொல்லுமா.
Tanga,
வைரம், வைரம். சரி ஓகே. ஜனவரி பிப்ரவரி சொல்லு. January, February, March, April, May, June, July, August, September, October, November, December.
Kuni, Yokuti, Ma, Ibai, Bye, June, July, August, July,
Good. Chithirai, Vaikasi, Aani, Aadi. அம்மாச்சி தான். ஆடி, ஆவணி, புரட்டாசி. சொல்லுமா, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, பங்குனி. Sunday, Monday, இம்பா இல்ல, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday and Saturday. Saturday. Mummy, daddy,
Mommy, Daddy, Kudu, Kudi, Kuda,
sister, sister, brother, brother.
Kudu.
நீ என்ன லாங்குவேஜ் சாமி பேசுற? ஆதிக்கு வெக்கம் தாங்கல, ஏல ஏலோ ஏலோ ஏலோ. நீ சொல்லு சாமி, நீ சொல்லு, பாட்டு பாடு. பாப்பா என்ன பாட்டு போடுவ? பாப்பாவுக்கு என்னதான் நம்ம தலை சீவி விடுங்க, அடுத்த 2 நிமிஷத்துல தலை களைஞ்சிரும். ஏன் அப்படின்னா அவள் ஹேர் வந்து அப்படி ரொம்ப கேப்பாக இருக்கிறதுனால அவளே கை வச்சு சில டைம் கழிச்சிடுவாள். அது என்ன பண்ணுறமா? லிப்பம் போடுறியா? நோ நோ, ஆதிக்கு என்ன வைக்கலாம் இருமா. ஓகே தம்பி. ம் ம் Johnny Johnny eating sugar, telling lies, open your mouth.
Papa, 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 ah ah ah.
அம்மா கேளு, அம்மா கேளு, இங்கே திரும்பி கேளு, அம்மா கேளு. ஜானி ஜானி கேளு, அம்மா கேளு, கேளு அம்மாவை.
Mama,
Oil, say oil, say okay சொல்லு. ஜானி எங்க தேய்க்கிற? கண்ணத்துல என்னம்மா காலை விட்டியா? ஆ எடு. ஓகே சொல்லு, சொல்லுமா ஆதி, அம்மாவை கேளு. ஜானி ஜானி கேளு. Johnny Johnny
Papa,
eating sugar, telling lies, open your mouth.
Papa, Papa, aha.
சரி அம்மாவை கேளு. Yes papa, no papa, கால் கீழே வை. Don't show, okay?
Okay.
Ah, good bye. Johnny Johnny Eating sugar, telling lies, open your mouth.
Papa. Papa.
Aadhini டெங்கே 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 எப்படி மாடின நீ ஆடு.
Thank you.
டெங்கே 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 எப்படி காலைல டெங்கே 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 அவ டான்ஸ் பாருங்க. டெங்கே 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 ஆதி இப்படி தான் ஆடுவா. டெங்கே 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 டெங்கே. நீ எதுக்கு அதே இது உள்ள உட்கார? அம்மா இதை என்ன தானே வச்சுட்டு இருக்க? ஆதி மட்டும் சொன்ன பேச்சே கேட்க மாட்டான். எங்கம்மா மூடி மூடி எங்க தங்கம்? குட்மா, good girl.
Goofy.
A good bye. ஆதியும் குட் பை. உட்கார், தலை சீவிட்டு போ. உட்கார். ஆதி ஊவா சாப்பிட்டியா? தலை சீவிட்டு போ தங்கம். ஓய் பேபி,
Jackie Bona.
நீ தான் போட்டிருக்கே, சட்டி போடல அப்படி சொல்கிறோம். தங்கம் போட்டிருக்க தங்கம். தம்பிக்கு வந்து என்னோட ஹேர் அப்படியே கர்லி ஹேர் இவனுக்கு. எங்கம்மா இருக்கு? ஓகே, ஐஸ் எங்க இருக்கு பாப்பா? ஐஸ், நோஸ் எங்க இருக்கு? நோஸ், லிப்ஸ், ஓகே. நெக் எங்க இருக்கு? ஸ்டமக் எங்க இருக்கு? ஏ ஃபிங்கர்ஸ் எங்க இருக்கு பாப்பா? ஃபிங்கர்ஸ்லாம் எங்க இருக்கு? அங்க இருக்காடி தங்கம். பாருங்களேன், பாப்பா அழகா காமிக்கிறா. பாப்பா இயர்ஸ் எங்க இருக்கு? இயர் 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 எங்க இருக்கு? ஆ குட். பாப்பா லெக் எங்க இருக்கு? லெக்கு பாப்பா லெக். ஆ கீழே குனிஞ்சு காமிக்கிறா பாருங்க. பாப்பாவுக்கு எங்க பசிக்கும் வயிறு? அங்க வயிறு பசிக்குமா பாப்பாவுக்கு? ஆச்சோ, it's okay baby, அதெல்லாம் காமிக்க வேணாம். ஏ it's okay அம்மா, விட்டு விட்டு, அம்மாவுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும். Okay baby, no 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 no. ஆ சரி, ஓகே, ஓகேடா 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 ஓகேடா. பாப்பா மூக்குத்தி எங்கே போடுவேன்? சரி பாப்பா மூக்குத்தி எங்கே போடுவேன்? ஆ பாப்பா தோடு எங்கே போடுவேன்? அங்கே காமி, தோடு எங்கே போடுவேன்? சரி பாப்பா செயின் எங்கே போடுவேன்? செயின் எங்கே போடுவேன்? அங்கே போடணுமா? ஓகே. வளையல் எங்கே போடுவேன்? அங்கே போடுவாளாம். கொலுசு எங்கம்மா போடுவேன்? கொலுசு பாருங்க, காலில் போடுவாளாம். அப்புறம் என்ன வேணும் பாப்பாவுக்கு? ஆ சரி பாப்பா லிப்பம் எங்கே போடுவேன்? அங்கே போடுவியா? ம் சரி பொட்டு எங்கே வைப்ப பாப்பா? பொட்டு பொட்டு அங்கே வைப்பாளாம் பாருங்க. அப்படியே டான் டான்னு சொல்லுவா பாப்பா. தங்க பொண்ணுடி இது, தங்கம் இது, தங்கம் தங்கம் அம்மு தங்கம். அனி அனி அம்மு தங்கம் நீ சொல்லு, அம்மா தங்கம் சொல்லு. தங்கம் it's okay. நான் தான் சீவிட்டேன்லடா, கலைக்கூடாது. என்ன அது கையில் வச்சிருக்க? ஓ ட்ராஷில் போட்டு வா போய். இப்படி தான் இந்த பசங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், பார்த்துக்கோங்க. என்ன அந்த டோர் லாக்கில் இருக்குது. என்ன ஆதினே தம்பி கொஞ்ச நேரம் குடுமா. இது உள்ளே போடு, இது உள்ளே போடு.
ஏய், எங்கள் வீட்டு பேஸ்கெட் பால் இதாங்க. இது பேஸ்கெட், அது பால், பேஸ்கெட் பால். என்னம்மா உன்னோட பால் எங்க? சரி ஓகே, இன்னொரு பால் எங்க? ஆரஞ்சு கலரில் இருக்கும் அந்த பால் எங்க? அதை எடுத்துட்டு வந்து போடுமா. பேபி அப்பா எடுத்துட்டு போயிட்டாங்கடா. அங்கே போய் நீ பிளே ரூமில் எடுத்துருவா. போய் போ, இறங்கி போ, பிளே ரூம் போய் டாய்ஸ் எடுத்துருவா. ஓடு போ தங்கம், போய் எடுத்துருவா ஓடு. ஏய் பால் எடுத்துட்டு வந்து போடுமா இதில். ஆதி எத்தனை தான் ரெண்டு ரெண்டு வாங்கி கொடுத்தாலும் அந்த ஒரு டைக்கு தான் அடிச்சுக்குங்க. பாருங்களேன், வரும் பாருங்களேன். ஆக்சுவலி அந்த மாதிரி ரெண்டு பால் இருக்கு. என்னம்மா நீ தான் எடுத்துட்டல, அப்புறம் எதுக்கு அழுகுற? உன்னோட பால் எங்க தங்கம்? இங்கே தம்பி கேப் வைக்கலாம். ஏய் இதில் என்னடா ஸ்நாக்ஸ் எடுத்துருக்கீங்க? ஏ தம்பி கேப் வச்சாச்சு. காமி. ஏ சரி அம்மா வச்சுடு, அம்மா வச்சுடு. ஏ ஆவ். சரி ஓகே, ஆத்தி சொல்லு, ஆத்தி சொல்லு, ஆத்தி. அம்மா அடிக்காதடா, வலிக்குதுடா. அம்மா அப்பாடா அப்பாடா அப்பாடா. நோ, அடிக்க கூடாது தங்க அம்மாவை. நீ அடிச்சுட்டான். உள்ள வந்து திறக்கடா பாருங்களேன். அடிச்சாச்சு. டிக்கல் டிக்கல். அம்மா ஏன்டா அடிக்கிற? அது பேட் பாயா? ஏ நோமா. சரி தம்பி விளையாட்டு தான் அடிக்கிறான், அடிக்க கூடாது தம்பியை. ஆக்சுவலி எங்களுக்கே போர் அடிக்குதுங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது. அம்மா ஆ சே அம்மா. ஓ ஓ, எங்க ஆதியோட சவுண்டை பார்த்தீங்களா? ஓ ஓ, எங்க ஆதி கஷ்டப்பட்டு சிரிக்கிறாரு. ஓ ஓ, ஏ கேட்ச் கேட்ச் கேட்ச். அப்பாடி அப்படி இப்படி இப்படி ஆமாடி. எப்படி இப்படி இப்படி அப்பாடா. இப்படி இப்படி இப்படி. பாருங்க, டேபிள் கடியில போயிட்டா அந்த பாலை எப்படி எடுத்துட்டு வரான்னு. தங்க பொண்ணுடா, எழுந்து வா தங்கம்.
பிடிங்க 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 பிடிங்க. ஐயோ இங்க பாருங்களேன், ஆதினி எனக்கு போனஸ் பாயிண்ட் கொடுக்குது. இங்க இன்னொன்னுமா தங்கம் எப்படி கொடுக்குது பாருங்களேன். அது நீனு அம்மாவுக்கு தங்க பொண்ணுடி, என் தங்கண்டி, தங்கத்துக்காக உசுரையே கொடுக்கலாம் இல்லை சாமி? ஆ பார்த்துக்கோங்க, உசுரையே கொடுக்கலாம். ம் சரி, நீ அம்மா வைக்கல. Johnny Johnny
Papa.
yes papa, no papa, no papa, no papa. இதுதான் ஜானி ஜானி எஸ் பாப்பா. கத்துக்கோங்க பாப்பா கிட்ட. ஓகே சொல்லுமா ஜானி. அது லைட் எங்கம்மா எரியுது? உங்க லைட் எரியுதா? சீ, இங்க பாருங்களா உங்க light. And the bus go round and round, round and round, round and round, round and round. The doors on the bus go open and shut, open and shut, open and shut. அப்புறம் the wipers on the bus go. அப்புறம் என்னம்மா வரும்? அடுத்து என்னம்மா? நமக்கு தான் லிரிக்ஸ் மறந்துடுது ஆக்சுவலி. அவனோட rhymes. Where is the first little duck? Quack quack, quack quack. Where is the first little duck? Quack quack, quack quack. Where is the second little duck? Quack quack, quack quack. Where is the second little duck? Quack quack, quack quack. Where, where, where are the duckies? Where, where, where are the duckies? Where found the second little duck? Quack quack. நீ சொல்லு. என்னடா ஏதோ ஒரு புது பாட்டா பாடு.